வணக்கம், நான் உங்கள் கவி. வாங்க இன்றைய கதை படிக்கலாம். கதைக்குள் போவதற்கு முன்னால் நம்ம சேனலை யாராவது ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா ப்ளீஸ் எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்கள் முழு ஆதரவையும் எனக்கு தரும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். வாங்க இப்போ கதைக்குள் இணையலாம். குழந்தை வேண்டும் என்று ஆசையாக இருக்கும் சுபா, மனைவியை சந்தோஷமாக பார்த்து கொள்ள வேண்டும் என்று நினைக்கும் சஞ்சய். சஞ்சயின் வேலைப்பளுவில் உள்ள மன அழுத்தத்தை குறைத்து கொள்ள மனைவியின் மடி தேடி வந்தான். சரி சரி போய் குளிச்சுட்டு வாங்க என்றாள் சுபா. நான் குளிச்சுட்டு வரேன், நீங்க போய் பெட்டை ரெடி பண்ணுங்க என்றான் சஞ்சய். போயிட்டு வாங்க, எல்லாம் ரெடியாக தான் இருக்குது, நீங்க போடுற சத்தத்துல சுஜி எழுந்திருச்சிருக்க போறா என்றாள் சுபா. ஓகேடி என்று சொல்லிவிட்டு சஞ்சய் ஆர்வமாக குளிக்கச் சென்று விட்டான். அந்த நள்ளிரவில் அவன் குளித்துவிட்டு வரும் வரை அறையில் அமர்ந்திருந்து ஏதேதோ கற்பனை அலைகளை ஓட்டிக் கொண்டிருந்தாள் சுபா. அவனும் ஒரு வழியாக குளித்து முடித்துவிட்டு தலையில் ஈரம் சொட்ட சொட்ட உள்ளே வந்தான். ஏன் இப்ப தலை குளிச்சிங்க, நைட்டு நேரத்துல சளி பிடிச்சுக்க போகுது என்றாள் சுபா. பயங்கர தலைவலிடி என்று சொல்லிக்கொண்டே அவள் முன் போய் நின்று கொண்டு தலையை உதறிவிட்டான். அவன் தலையில் இருந்த தண்ணீர் அவள் முகத்தில் பட, அச்சோ என்ன பண்றீங்க, என்னையே ஈரமாக்குறீங்க என்றாள் சுபா. உன்னைய ஈரமாக்கத்தானடி நான் அப்படியே வந்தேன் என்றான் சஞ்சய். முதல்ல இப்படி வந்து உட்காருங்க, நான் தலையை துவட்டி விடுறேன். வர வர நீங்க போலீஸ்காரர் மாதிரியே நடந்துக்கிறது கிடையாதுங்க, சுஜி மாதிரி பண்றீங்க. ஆனா அவளே பொறுப்பா நடந்துக்கிறா, ஆனா நீங்க அப்படியே இருக்கீங்க, குழந்தை மாதிரி பண்றீங்க. இப்படியே ஈரத்தலையோட வந்து என் மேல தெளிச்சு விடுறீங்களே, உங்களை என்ன பண்றது என்றவள், சரி இப்படி உட்காருங்க என்று சொல்லிவிட்டு சேலை முந்தானையை எடுத்து அவன் தலையை துவட்டி விட்டாள். அமைதியாக உட்கார்வது போல் இருந்த சஞ்சய் சட்டென்று அவள் சேலையை பிடித்திழுத்தான். அட பாவி மனுஷா, தலையை தானே துவட்டி விட்டுக்கிட்டு இருக்கேன், நீங்க ரொம்ப மோசம் என்றாள் சுபா. என்னடி அதுக்குள்ளேயே மோசம் அது இதுன்னு சொல்ற, நான் இன்னும் எதுவுமே பண்ணலையே என்றான் சஞ்சய். என்ன ஒன்றும் பண்ணல, உங்களுக்கு நல்லது செய்ய வந்த பாருங்க, என்னைய சொல்லணும், போங்க என்று சேலை முந்தானையை எடுத்துக்கொண்டவள் கட்டிலில் போய் அமர்ந்து கொண்டாள். ஏண்டி இங்கே வந்து உட்கார்ந்துகிட்ட, எழுந்து வாடி என்றான் சஞ்சய். எழுந்து இப்போ எங்கே வரணும் என்றாள் சுபா. உனக்கு ஒரு விஷயம் சொல்றேன் கேட்குறியா? விஷயத்தை தெரிஞ்சா நீயே சிட்டுக்குருவி மாதிரி பறந்து வந்து என் பக்கத்துல உட்கார்ந்து படி என்று சஞ்சய் சொல்ல, அப்படி என்ன விஷயம் சொல்ல போறீங்க, சொல்லுங்க, அதையும் தான் கேட்போமே என்றாள் சுபா. நீ என் பக்கத்துல வராம சொல்லுங்கன்னு சொன்னா சொல்லிடுவேனா என்றவன், நீ என்னோட பக்கத்துல வரலனா எனக்கு சொல்லவே வராது சுபா என்றான் சஞ்சய். சுபா எழுந்து அவன் அருகில் வந்து அமர்ந்தாள்.
டாக்டர் கிட்ட பேசிட்ட, உன்னைய கூட்டிட்டு வர சொல்லிட்டாங்க செக்கப்புக்கு என்று சஞ்சய் சொல்ல, எப்போ கூட்டிட்டு வர சொன்னாங்க என்றாள் சுபா. நீ தலைக்கு ஊத்திக்கிட்டதுக்கு அப்புறம் உன்னைய கூட்டிட்டு வர சொல்லியிருக்காங்க என்றான் அவன். அப்படியா, அப்போ சீக்கிரமாவே அவங்கள பார்த்துட்டலாங்க என்று சுபா சொல்ல, சீக்கிரமா பார்த்துட்டோன்னா சீக்கிரமாவே உனக்கு ஒரு குழந்தை வந்துருவான். அதுக்கப்புறம் நீ என்னை கண்டுக்கவே மாட்டியடி. இப்பவே சுஜி தூங்குற வரைக்கும் நான் காத்திருக்கணும்னு சொல்ற, இதுக்கே நடுஜாம ஆயிடுச்சு. இன்னும் உனக்கு பிள்ளை வந்துட்டானா என்னையெல்லாம் கண்டுக்கவே மாட்டியே, விடிஞ்சிடும் என்றான் அவன். அது என்னங்க என் பிள்ளை, ஏன் உங்களுக்கு பிள்ளை இல்லையா என்றாள் சுபா. மன்னிச்சுக்கோடி, நம்ம குழந்தை தான். அவங்க ரெண்டு பேரையும் பார்த்துக்கத்தான் எனக்கு நேரம் சரியா இருக்கும் போல. நேரத்துக்கு தூங்க முடியாது, என் பொண்டாட்டிக்கிட்ட பேசவே முடியாது என்றவன் மெதுவாக அவனின் இரும்பு கைகளை கொண்டு அவளின் மெல்லிடையை பற்றி இழுத்தான். என்னங்க பேசாம இருங்க என்றாள் சுபா. நான் எதுவும் பேசலேடி என்றவன் அவளை நெருங்கினான். உங்களுக்கு என்னவோ ஆயிடுச்சு, ஒரு மார்க்கமா தான் சுத்துறீங்க, விளக்கு அணைக்கவா என்றாள் சுபா. ஆமாண்டி, நீ விளக்கான நான் உன்னை அணைக்கிறேன் என்றான் சஞ்சய். இன்னைக்கு உங்களுக்கு என்ன ஆச்சுன்னே தெரியலையே, என்னென்னவோ மாதிரி பேசுறீங்க என்றாள் சுபா. நீங்கெல்லாம் பெரிய ஆளடி சுபா, உங்களுக்கும் வேணும், ஆனா வேண்டான்னு சொல்லுவீங்க. பொண்டாட்டிங்க வேண்டாம் வேண்டான்னு சொன்னா வேணும் வேணும்னு அர்த்தம், அப்படித்தானே என்று அவளை இறுக்கி அணைத்து இதழோடு இதழ் பதித்தான். அவளின் பட்டு கன்னங்களை தொட்டு தழுவியவன் காதில் ஏதோ கிசுகிசுத்தான். அவள் வெட்கத்தில் தன் முகங்களை மூடிக்கொண்டு சி போங்க என்று புரண்டு படுத்தாள். மெல்ல அவளிடம் சென்று அவள் கழுத்து வளைவில் முகம் புதைத்து முத்தமிட்டான். அவளும் அவனை இறுக்கி அணைத்து கொள்ள இன்ப வெள்ளத்தில் மூழ்கி போனார்கள் இருவரும். இந்த பக்கம் மறுநாள் விடிந்ததும் தர்மராஜ் ஆபீஸிற்கு கிளம்பி சென்று விட்டார். மனோஜும் ரோஜாவும் தூங்கிக் கொண்டிருந்தனர். சாரா எழுந்து ரொம்ப நேரம் அமர்ந்திருந்தாள். அஞ்சலை அவளிடம் சென்றார். அம்மா, ஏதாவது வேணுமா? வேணும்னா என்கிட்ட கேளுங்கம்மா, நான் செஞ்சு தரேன். ஐயா உங்களை நல்லா கவனிச்சுக்க சொல்லியிருக்காங்க. நான் இப்போதாம்மா புதுசாக வீட்டு வேலைக்கு சேர்ந்திருக்கேன். ரோஜா பாப்பாவை கவனிச்சுக்கிறதுக்காக என்னை வேலைக்கு வச்சிருக்காங்க என்று அஞ்சலை சொல்ல, அப்படியா, இருக்கட்டும், எனக்கு ஏதாவது வேணும்னா கேட்குறேன் என்றாள் சாரா. சரிங்கம்மா என்று சொல்லிவிட்டு அஞ்சலை சென்று விட்டார். பின்னாடியே சென்ற சாரா, அம்மா இவங்க எப்போ எந்திரிப்பாங்க என்றாள். வருவாங்கம்மா, சாப்பாட்டு நேரத்துக்கு வருவாங்க. ஆனா இன்னைக்கு இன்னும் காணோம், தூங்கிட்டு இருக்காங்களோ என்னமோ. ரோஜா பாப்பா மாசமா இருக்காங்கல்ல, ஒரு நேரம் மாதிரி ஒரு நேரம் இருக்காதும்மா உடம்பு இந்த நேரத்துல. அதான் நைட்டெல்லாம் முழிச்சிட்டு இருந்தாங்களோ என்னவோ, இவ்வளவு நேரம் தூங்குறாங்க போல. வருவாங்கம்மா, ஏன் கேக்குறீங்க என்று அஞ்சலை கேட்க, இல்லை, ஒன்றும் இல்லை, போர் அடிக்குது அதான் என்றாள் சாரா. அப்படின்னா நீங்களே போய் பார்த்துட்டு வாங்களே என்றார் அஞ்சலை. இல்லைம்மா, இருக்கட்டும், அவங்களே கீழே வரட்டும், நம்ம டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம் என்றாள் சாரா. சரிங்கம்மா என்று சொல்லிவிட்டு சமையல் வேலையை ஆரம்பித்தார் அஞ்சலை. சாரா குட்டி போட்ட பூனை போல் அங்கும் இங்கும் நடக்க ஆரம்பித்தாள். எதையோ யோசித்து கொண்டே இருந்தாள். அந்த நேரம் எழுந்து மனோஜ் கீழே வந்தான். குட் மார்னிங் அத்தா என்றாள் அவள். குட் மார்னிங் சாரா, என்ன சீக்கிரமா எழுந்துட்டியா என்றான் மனோஜ். ஆமா, நான் தான் ஃபர்ஸ்ட் எழுந்தேன், எனக்கு அப்புறம் தான் மாமாவே எழுந்தாரு, அதான் என்ன பண்றதுன்னு தெரியாம இங்க நடந்துட்டு இருக்கேன் என்றாள் சாரா. சரி சாரா, இரு வர என்று சொல்லிவிட்டு அஞ்சலியிடம் சென்ற மனோஜ், அம்மா ரோஜா எழுந்துட்டா, அவளுக்கு தேவையானதை பார்த்து பண்ணுங்க என்றான் மனோஜ். சரிங்க தம்பி, இதோ வரேன் என்று சொல்லிவிட்டு அஞ்சலை ரோஜாவுக்காக பூஸ்ட் போட்டு எடுத்துக்கொண்டு சென்றார். மனோஜிற்கு ரோஜாவின் மேல் இருக்கும் காதலை சாரா கவனித்துக் கொண்டிருந்தாள். அத்தா, நீங்க காஃபி குடிக்கலையா என்று சாரா கேட்க, இதோ குடிக்கணும் சாரா, அவளுக்கு கொடுத்துட்டு வந்து தான் குடிக்கணும் என்றான் மனோஜ். அதான் அவங்க காஃபி கொடுக்குறாங்க, ரோஜா குடிக்க போறாங்க, இதுல நீங்க போய் என்ன கொடுப்பீங்க என்றாள் சாரா. ஆமா சாரா, சூடா இருந்தா காஃபி ஆத்தி கொடுப்பேன் என்றான் மனோஜ். என்னத்தான் சொல்றீங்க, மனைவி கர்ப்பமா இருந்தா இப்படியெல்லாமா பாத்துக்குவாங்க என்று சாரா கேட்க, ஆமா சாரா, என் குழந்தை தான் அவ வயிற்றுல வளருது, எனக்கு ஒரு வாரிசு வரப்போகுது, அதுல எனக்கும் பங்கு இருக்குல்ல. அவ அந்த குழந்தைய வயிற்றுல சுமக்கிறது அவளோட கடமை, அவளையும் அந்த குழந்தையும் சேர்த்து தாங்குறது என்னோட கடமை தானே சாரா என்றான் அவன். அத்தான், உங்களுக்கு இப்படியெல்லாம் கூட பேச தெரியுமா தான்? இப்படியெல்லாம் நீங்க இருப்பீங்கன்னு நான் நினைச்சு கூட பார்க்கல. ஒரு நேரம் நீங்க எப்படி இருப்பீங்க, யாருக்கிட்டையுமே பேசாம டிப் டாப்பா ட்ரெஸ் பண்ணிக்கிட்டு ரொம்ப ராயலா சுத்திக்கிட்டு இருந்தீங்க. இப்போ எல்லாம் ரொம்ப சராசரி குடும்பஸ்தானம் மாறிட்டீங்க. எப்படி இந்த மாற்றம்? கல்யாணமானா இப்படியெல்லாமா மாறிடுவாங்க என்றாள் சாரா. கல்யாணமானா உனக்கும் குழந்தை பிறக்கும்ல சாரா, அப்போ தெரியும் உனக்கு என்றான் அவன். என்னைய கட்டிக்க போறவன் என்னை எப்படி பார்த்துப்பான்னு எனக்கு தெரியாது தான். இப்போதானே உங்களை 2 நாளாக பார்க்குறேன். முதல் தடவை ஒரு ஆம்பளை மனைவியை இப்படியெல்லாம் கவனிச்சுக்க முடியுமாங்கிற அளவுக்கு நீங்கள் ரோஜாவை கவனிக்கிறத பார்த்துக்கிட்டு இருக்க, ரொம்ப ஹாப்பியாக இருக்கத்தான் என்றாள் சாரா. சரி சரி, அஞ்சலி அம்மா மேலே போயிட்டாங்க, நான் அப்புறம் வந்து உங்ககிட்ட பேசுகிறேன் என்று சொல்லிவிட்டு மேலே சென்று விட்டான் மனோஜ். அவன் செல்வதையே பார்த்து கொண்டிருந்தாள் சாரா. கொஞ்ச நேரத்தில் அஞ்சலை கீழே வர சாரா மேலே போவோமா வேண்டாமா என்று யோசித்து கொண்டிருந்தாள். மனோஜ் ரோஜாவிற்கு சாப்பாடு ஊட்டிவிட்டு கொண்டிருந்தான். சாரா மேலே சென்று கதவை தட்டியவள் உள்ள வரலாமா என்றாள். ரோஜா திரும்பி பார்த்தவள், என்னங்க சாரா என்று சொல்லிவிட்டு உள்ளவா சாரா என்றாள் ரோஜா. என்னங்க, எனக்கு இப்போ ஊட்ட வேண்டாம் என்று அவனிடம் சொல்லிவிட்டாள்.
என்ன சாரா, என்ன வேணும் என்றான் மனோஜ். ஒன்றும் இல்லத்தான், ரோஜாவை பார்த்து குட் மார்னிங் சொல்லலான்னு வந்தேன். ஏன் வரக்கூடாதாத்தான் என்றாள் சாரா. நான் அப்படி சொல்லவே இல்லையே சாரா, என்ன விஷயம்னு கேட்டேன் என்றான் மனோஜ். சும்மா தான் வந்தேன், நான் வேணும்னா அப்புறம் வரட்டா என்றாள் சாரா. இல்லை, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, உட்காரு சாரா என்று சொல்லிவிட்டு, நீ சாப்பிடு ரோஜா, சாரா தானே இருக்கா, என்ன நினைச்சுக்க போறா, நீ சாப்பிடு என்று அவளுக்கு ஊட்டி விட்டான் மனோஜ். அதையும் கவனித்து கொண்டு அமர்ந்திருந்தாள் சாரா. போதுங்க, இதுக்கு மேல ஒரு வாய் கூட என்னால் சாப்பிட முடியாது என்று ரோஜா சொல்ல, சரி நீ சாரா கிட்ட பேசிக்கிட்டு நான் கீழே கொண்டு போய் இதெல்லாம் கொடுத்துட்டு வரேன், பாவம் அஞ்சலி அம்மா எத்தனை டைம் தான் மேலே ஏறி இறங்குவாங்க என்று சொல்லிவிட்டு கீழே சென்று விட்டான் மனோஜ். ரோஜா, நீங்க ரொம்ப கொடுத்து வச்சவங்க, இந்த வாழ்க்கை உங்களுக்கு தானே கடவுள் முடிச்சு போட்டிருக்காரு போல அப்பவே என்றாள் சாரா. ஆமா சாரா, என் அம்மாவுக்கு நான் குழந்தையா பிறக்கும்போது என் மாமா பையன்தான் எனக்கு வாழ்க்கை துணையா வரணும்னு அந்த கடவுள் முடிச்சு போட்டு வச்சுட்டாரு, விதியை பத்தியா என்றாள் ரோஜா. கண்டிப்பா விதியோட சதி இதுல இருக்கு ரோஜா, இல்லைன்னா பிறந்ததுல இருந்து என் அத்தை பையன் கூடவே இருக்க, ரெண்டு பேரும் ஒன்னாவே வளர்ந்தோம். எனக்கு கிடைக்காத வாழ்க்கை உங்களுக்கு தேடி வந்து கிடைச்சிருக்குன்னா கண்டிப்பா விதின்னு ஒன்று இருக்கத்தானே செய்யுது என்றாள் அவள். ரோஜாவின் முகம் மாறியது. ரோஜா, உங்ககிட்ட நான் கொஞ்சம் ஓப்பனா பேசலாமா என்று சாரா கேட்க, பேசு சாரா, என்ன பேசணும், எதுவா இருந்தாலும் ஸ்ட்ரைட்டா பேசிடு, மனசுல வச்சுக்கிட்டாதான் கஷ்டம் என்றாள் ரோஜா. ஒன்றும் இல்லைங்க ரோஜா, நான் முன்னாடி இருந்ததுக்கும் இப்போ இருக்கிறதுக்கும் என் வாழ்க்கையில நிறைய விஷயங்கள் மாறி இருக்கு. சிலதை நான் இழந்துட்டேன், நிறைய மாற்றங்களை சந்திச்சிட்டேன். ஆனால் நான் முன்னாடி இந்த வீட்டுக்கு வந்து போகிறதுக்கும் இப்போ வந்துட்டு போகிறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. முன்னாடியெல்லாம் நான் இங்கே வந்தால் என்னோட இஷ்டம்தான், நான் என்ன நினைக்கிறேனோ அதைத்தான் இங்கே செய்வேன். ஆனால் இப்போ அப்படி இல்லை ரோஜா. நான் எங்கே இருக்கணும், யார்கிட்ட பேசணும், எவ்வளோ நேரம் உட்காந்து பேசணும், இதெல்லாம் கணக்கு பண்ணி பேசணும்னு இந்த வீட்டில் எனக்கு ஒரு கால்குலேஷன் இருக்கோ என்னவோ தெரியல என்றாள் சாரா. யார் உங்ககிட்ட அப்படி சொன்னது என்று ரோஜா கேட்க, எனக்கு யாரும் சொல்லலை, எனக்கே புரியுது. நேற்று என் மாமா கூட உங்கள் அறைக்கு வரக்கூடாது, உங்ககிட்ட பேசக்கூடாதுன்னு தான் சொல்கிறாரு என்று சாரா சொல்ல, என்கிட்ட பேசக்கூடாதுன்னு சொன்னாரா மாமா, ஏன் அப்படி சொன்னாரு என்றாள் ரோஜா. உங்ககிட்ட பேசக்கூடாதுன்னு சொல்லலை, அவர் மனசுல ஏதோ ஒரு விஷயம் இருக்கு, அதை என்கிட்ட டைரக்டாவே சொல்லிட்டு போயிட்டாரு. உங்களோட ப்ரைவசியில நான் தலையிடக்கூடாதான், என்னால் உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாதான், அதனால தான் அப்படி சொன்னார். ஆனால் இன்னைக்கு நான் உங்ககிட்ட ஒரு வார்த்தை சொல்கிறேன் ரோஜா, என்னால் உங்கள் வாழ்க்கையில் எந்த கஷ்டமும் வராது.
அப்பாவை இழந்துட்டு அனாதையா நிற்கிறேன். எனக்குன்னு ஒரு ஆறுதல் தேவைப்பட்டது. அதனால தான் கிளம்பி என்ன ஆனாலும் பரவாயில்லைன்னு என் மாமா வீட்டுக்கு வந்துட்டேன். உங்களை பார்க்கும் போதும் உங்ககிட்ட பேசும்போதும் எனக்கு ஒன்றும் தோணலை ரோஜா. ஆனால் நீங்கள் தனியாக நான் தனியாக இருக்கும்போது ரொம்ப லோன்லியாக ஃபீல் ஆகுது. எனக்கு உங்கள் வாழ்க்கையை கெடுக்கணும், திரும்ப இந்த வாழ்க்கையை அனுபவிக்கணும் என்கிறதெல்லாம் என் ஆசை இல்லை. உங்கள் கூட இருக்கணும், எனக்கும் உறவு இருக்குங்கிறத நான் உணரணும். யாருமே இல்லாமல் தனிமையில் இருக்க வாழ்க்கை எப்படின்னு உங்களுக்கு தெரியல ரோஜா. ஏன் என்னைய மட்டும் இப்படி ஒரு கண்ணோட்டத்தில் பார்க்குறாங்கன்னு எனக்கு தெரியலை. என்கிட்ட அத்தானும் மாமாவும் சரியாக பேசாத மாதிரி எனக்கு ஒரு ஃபீலிங். அதான் சம்மந்தப்பட்டவங்க கிட்டேயே இதை பற்றி சொல்லிட்டேன்னா எனக்கு மனசில் ஒரு திருப்தி இருக்குன்னு நினச்சி தான் உங்ககிட்ட இதை பற்றி பேசுகிறேன். என்னால் உங்கள் வாழ்க்கை கெட்டுடுன்னு நினச்சி எல்லாரும் என்கிட்ட பேசுகிறாங்க. அதனால தான் உங்ககிட்ட நேராகவே பேசலான்னு வந்தேன். நான் இங்கே இருக்கிறது உங்களுக்கு தொந்தரவாக இருந்தால் சொல்லிடுங்க ரோஜா. நான் இப்போ கூட இங்கேருந்து கிளம்பிடுறேன். எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. மனசுக்குள்ளே ஒன்றை வச்சுக்கிட்டு வெளியில் சிரித்து பேசுகிறதெல்லாம் வேண்டாம் ரோஜா. உங்கள் மனசில் என்ன இருக்கோ அதை ஸ்ட்ரைட்டாக என்கிட்ட சொல்லிடுங்க. அதுக்கேற்ற மாதிரி நானும் நடந்துக்கிறேன். நான் மட்டும் உரிமையை எடுத்து பேசும்போது அவங்க ஒரு அடி தள்ளி நின்று தான் என்கிட்ட பேசுகிறாங்க. மனசு வலிக்குது. இதைத்தான் உங்ககிட்ட சொல்லணும்னு நினச்சேன். இதுக்கு மேலே உங்களோட முடிவு என்று சொல்லிவிட்டு எழுந்து சென்று விட்டாள் சாரா. அவள் செல்லும்போது வாசல் கதவின் பக்கத்தில் நின்று கொண்டிருந்தான் மனோஜ். என்ன ரோஜா, சாரா கண்கலங்கி பேசுறா, என்னாச்சு என்றான் மனோஜ். நீங்க எங்கே இருந்தீங்க தான்? அவ பேசினதெல்லாம் கேட்டுட்டு தான் இருந்தீங்களா என்றாள் ரோஜா. ஆமா, எல்லாத்தையும் கேட்டுட்டு தான் இருந்தேன். ஹே ரோஜா, நீ எந்த பதிலுமே அவளுக்கு சொல்லல என்றான் அவன். என்னத்தான் என்ன பதில் சொல்லணும் என்று ரோஜா கேட்க, அப்படியெல்லாம் நாங்க நினைக்கல, நீ ஃப்ரீயா இருன்னு சொல்லியிருக்கலாமே என்றான் அவன். எனக்கு தோணலைத்தான், நானா அவளுக்கு நம்பிக்கை கொடுக்க கூடாதுன்னு நினைச்சேன் என்றாள் ரோஜா. ரோஜா, நீ ரொம்ப தெளிவான பொண்ணு, நல்ல புத்திசாலி. அடுத்தவங்களுக்கு ஒரு கஷ்டம்னா ஓடி உதவி செய்யற குணம் கொண்டவள். ஆனா சாரா விஷயத்துல மட்டும் நீ ஒருதலை பட்சமா நடந்துக்கிறியோன்னு தோணுது என்றான் அவன். என்னத்தான் என்னைய பார்த்தா அப்படி சொல்றீங்க என்று ரோஜா கேட்க, ஆமா, ஏதாவது தப்பு நடந்தா அவளை கோபிச்சு கொள்றதுல ஒரு நியாயம் இருக்கு. ஆனா அவ எந்த தப்பும் செய்யாம அவளை பனிஷ் பண்றதுல என்ன நியாயம் இருக்கு? நம்ம வீட்டுக்கு நிற்கதியா வந்து நிக்கிறா, அவளுக்குன்னு உரிமையா போறதுக்கு இடம் இல்லைன்னு சொல்றா. அவளால எந்த பிரச்சனையும் வராதுன்னு தெளிவா உன்கிட்ட சொல்றா. இவ்வளவு தூரம் சொல்லியும் நான் உன்னை அப்படி நினைக்கல, நீ எதுவும் நினைச்சுக்கார சாரான்னு நீ ஏதாவது சொல்லுவேன்னு நினைச்சேன். ஆனா நீ எதுவுமே சொல்லலையே, அதான் எனக்கு ஆச்சரியமா இருக்கு, நீயா அப்படி இருக்கேன்னு. அதனாலதான் கேட்டேன் என்றான் மனோஜ்.
எனக்கும் அவ பேசும்போது பாவமாக தான் இருந்துச்சு தவிர அவளோட சோகத்துக்கு ஆறுதலாக பேசணும்னு எனக்கு தோணலைங்க. இன்னொரு தடவை என்கிட்ட பேசினா வேணும்னா நான் பதில் சொல்கிறேன். எனக்கே தெரியுதுங்க அவகிட்ட மட்டும் நான் வித்தியாசமாக தான் நடந்துக்கிறேன்னு. அவள் விஷயத்தில் மட்டும் நான் ஏன் அப்படி நடந்துக்கிறேன்னு எனக்கே தெரியலை. எல்லாம் ஒரு பயம்தான், எங்கே என்னோட ராஜாவை அவ தூக்கிட்டு போயிடுவாளோன்னு என்று ரோஜா சொல்ல, நீ விளையாட்டுக்கு சொல்றியா இல்லை சீரியஸாக சொல்றியான்னு எனக்கு தெரியல ரோஜா. ஆனால் இன்னொரு தடவை இந்த வார்த்தையை பயன்படுத்தாத. நீ அவளை சந்தேகப்பட்டு பேசலைன்னு சொல்றது ஒரு மாதிரி, ஆனால் என்னைய தூக்கிட்டு போயிடுவா, என்னைய மாத்திடுவா, என் கூட போயிடுவா, இந்த மாதிரியெல்லாம் உனக்கு ஒரு சிந்தனை வந்தா நீயும் ஒரு சராசரி பொண்ணு தான். அப்புறம் நமக்குள்ள காதல் எங்கே இருக்கு? உண்மையான காதல்னா நான் தப்பே பண்ணியிருக்கேன்னு யாராவது உங்ககிட்ட வந்து சொன்னாலும் நீ அவங்கள நம்பக்கூடாது. என் புருஷன் எனக்கு துரோகம் பண்ண மாட்டாருன்னு நீ நம்பணும். அதுதான் உண்மையான காதல். அப்படி நீ உறுதியாக இருந்தால் மட்டும்தான் நம்ம காதல் யாருக்கிட்டையும் தோக்காது. விளையாட்டுக்கு கூட இந்த மாதிரி வார்த்தைகளை நீ பயன்படுத்தாத ரோஜா. அவ மட்டும் நினைச்சா நான் அவ பின்னாடி போயிட முடியாது. அந்த மாதிரி நீ நினைக்கிறதையே நான் அசிங்கன்னு நினைக்கிறேன் என்றான் மனோஜ். சாரியத்தான், நான் சும்மா தான் சொன்னேன். உங்களை பத்தி எனக்கு தெரியாதா? அவ உங்க மாமா பொண்ணு தானே, அதனால விளையாட்டுக்கு தான் சொன்னேன் என்றாள் ரோஜா. சரி வா, டேப்லெட் போடணும் என்றான் மனோஜ். என்ன ஆச்சு? நீங்க சிரிச்சுக்கிட்டே எனக்கு எப்பவும் போல கொடுத்தாதான் நான் சாப்பிடுவேன். உங்க முகம் ஏன் இவ்வளோ அஷ்டகோணலா இருக்கு என்றாள் அவள். இருக்கும்படி உனக்கு சொல்ல வேண்டியதெல்லாம் சொல்லிடுவீங்க, கடைசியில விளையாட்டுக்கு சொன்னேன்னு சொல்றீங்க. இப்போல்லாம் விளையாட்டுக்குன்னு சொல்லி நிறைய வார்த்தைகளை நீ பயன்படுத்திக்கிட்டு இருக்க ரோஜா. நீ பயன்படுத்திக்கிட்டு இருக்க ரோஜா, அது உனக்கு தெரியுதா இல்லையா? உன் புத்திக்குள்ள பேய் உட்கார்ந்துருக்குன்னு நினைக்கிறேன் என்றான் மனோஜ். இந்த கதையை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க. பொறுத்திருந்து நாளை பார்ப்போம். நன்றி, வணக்கம். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா எல்லாரும் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நிறைய பேர் வீடியோ பாக்குறீங்க, ஆனா சப்ஸ்கிரைப் பண்ணாமலே பாக்குறீங்க. ப்ளீஸ் எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்கள் முழு ஆதரவையும் எனக்கு தரும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நேற்று நிறைய பேர் எனக்கு கமெண்ட்ஸ் போட்டிருந்தீங்க, என்னை பற்றி விசாரிச்சிருந்தீங்க. எனக்கு அந்த கமெண்ட்ஸ் படிக்கும்போது நிஜமாவே ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. உங்களோட எல்லை இல்லாத அன்புக்கு என்னோட நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.